அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் காதற் சிறப்பு உரைத்தல். குறள் எண் 1123. கருமணியிற் பாவாய் நீ போதாயாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம். என் கருவிழியின் பின் உள்ள பாவையே, பாப்பாவே நீ போ. அழகிய நெற்றி கொண்ட எம் தலைவி இருப்பதற்கு இல்லை இடம். O pupil behind the cornea, you go. There is no place for my lady with a beautiful forehead to stay. என் துழிப்பா, அழகான நெற்றி கொண்ட பாவைக்கு இல்லை வீடு, கருவிழி பாவையே நீ போய்விடு. அழகான நெற்றி கொண்ட பாவைக்கு இல்லை வீடு, கருவிழி பாவையே நீ போய்விடு. கண் மருத்துவனாக எனக்கு மிகவும் பிடித்த குறள்களுள் இந்த குறள் ஒன்று. ஏன்னா அங்க கருமணியின் பாவைன்னு சொல்றார். பிளாக் ஐ கார்னியா, இந்த பார்க்கும்போது கருப்பா தெரியுது இல்லைங்களா, அந்த கருவிழிக்கு பின்னாலதான் இந்த சுருங்கி விரியக்கூடிய பியூப்பில் என்று ஒன்று உள்ளது. அதற்கு தமிழில் பாப்பா, பாவை அப்படியெல்லாம் பேர் வைக்கலாம். பியூப்பில் என்பதற்கு மாணவன் என்றும் பெயர் உண்டு. இப்படி கண்ணுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஓட்டைக்கும் பியூப்பில் என்று பெயர் உண்டு. இதை பல பேர் கண் பரிசோதனைக்கு போகும்பொழுது உணர்ந்திருப்பீங்க, இது என்ன வேலை செய்யுன்னு உணர்ந்திருப்பீங்க. இந்த கண்ணுக்கு சொட்டு மருந்து போட்டு பரிசோதனை பண்ணுவோம், நரம்பு பரிசோதனை பண்ணுவோம், விழித்திரை பரிசோதனை பண்ணுவோம். அப்ப அந்த பாப்பா விரிஞ்சிரும். பரிசோதனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எல்லாமே ஒரே கிளாரிங்கா தெரியும், மங்களா தெரியும், பக்கத்துல படிக்க முடியாது. ஒரு நாள் ஆகி அந்த பாப்பா மறுபடியும் இயற்கையான நிலைக்கு வந்தா தான் படிக்க முடியும். இது எல்லாருமே உணர்ந்திருப்பீங்க. இதுதான் அந்த பாப்பா செய்யக்கூடிய வேலை. இந்த பாப்பா எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, கண்ணுக்குள்ள போகக்கூடிய ஒளியினுடைய அளவை அது கட்டுப்படுத்துது. அப்பதான் நமக்கு பார்க்குற பொருள்கள்லாம் கிளார் இல்லாமல் இருக்கும். சில பேர்த்துக்கு இந்த பாப்பா இயற்கையிலேயே ரொம்ப பெருசா இருக்கும், அல்லது ஒரு பகுதியில் ஏதாவது ஒரு டேமேஜ் ஆயிருக்கும், பர்த் டிஃபெக்ட்னு சொல்லக்கூடிய பிறவிக்குறையாக கூட இருக்கும், அல்லது அடிபட்டு கூட ஆயிருக்கலாம். அப்படியானவங்களுக்கு அந்த பாப்பா விரிஞ்ச நிலையில் இருக்கும், அவங்களுக்கு ஒளி நிறைய உள்ள போகும். சிலருடைய பாப்பா ரொம்ப கெட்டியா விரியவே விரியாது, என்ன மருந்து போட்டாலும் விரியாது, இப்படி கெட்டியா இருக்கும். அவங்களுக்கு அறுவை சிகிச்சை பண்றது, புரை அறுவை சிகிச்சை பண்றது ரொம்ப ரொம்ப கடினம். எல்லா கண் மருத்துவர்களும் அதை கேட்டீங்கன்னா ஒத்துப்பீங்க. அப்படிப்பட்ட பாவையை திருவள்ளுவர் நீ ஓடி போங்கிறார்.
அது எங்க போகும்னு சொல்லுங்க பார்க்கலாம். பாவம், நீ ஓடிப்போன்னு சொல்லிட்டு எதுக்காக நீ ஓடி போகணும்னு காரணம் சொல்றாருன்னா, அழகிய நெற்றி கொண்ட என்னுடைய தலைவி வந்து எங்கிட்ட தங்குறதுக்கு இடம் இல்லையா, அதனால நீ ஓடிப்போ, அங்க வந்து அவ தங்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் இதயத்துல வந்து தங்கக்கூடாதா? ஏன் உடம்புல வேற எந்த பகுதியில வந்து தங்கக்கூடாதா? ஏன் கண்ணினுடைய பாவையில அவள் வந்து தங்க வேண்டும் என்று இந்த குறளில் வள்ளுவர் கேட்கிறார். கண்கள் தான் அனைத்தையும் பார்க்கின்றன, அனைத்தையும் ரசிக்கின்றன. அதனால என்னுடைய கண்ணுக்குள் என் தலைவி வந்து இருந்தால் இந்த உலகை அவள் கண் கொண்டு நான் பார்ப்பேன், அது மிகவும் அழகாக தெரியும் என்ற ஒரு கவிதை நயம் அந்த குறள் இருக்குது. உன்னுடைய விழி எனக்கு கடனா கொடு, அது வழியாக நான் பார்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருள் அந்த குறள் வந்திருக்கு. அப்போ அந்த அளவுக்கு அந்த தலைவி அழகா இருக்கலாம். அது ஏன் அந்த நெற்றியை பிடிச்சிக்கிட்டு வள்ளுவர் சொல்லிட்டே இருக்காருன்னு தெரியல. நானும் பல பெண்கள் நெற்றியை பார்த்தேன், எதுவுமே எங்களுக்கு அழகா தெரியல. ஒருவேளை உங்களுக்கெல்லாம் தெரியுதான்னு தெரியல. அந்த மாதிரி நெற்றியை பிடிச்சிக்கிட்டு வள்ளுவர் வந்து குறள் மாறி குறள் மாத்தி குறள் மாத்தி சொல்லிட்டே இருக்காரு. இதுக்கும் கவிப்பேரரசு வைரமுத்து என்ன உரை சொல்றாருன்னு நான் கவனிச்சுட்டு படிச்சுட்டு நான் சொல்றேன். ஸோ அந்த மாதிரி அழகிய நெற்றி கொண்ட பெண்ணை கொண்டு வந்து என் கண்ணுக்குள்ள வச்சுக்கிறேன் பாவையில, நீ ஓடி போயிடு, அந்த இடத்த நீ காலி பண்ணிட்டு போ, அவளை கொண்டு வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு தலைவன் தலைவியினுடைய அழகை மேம்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு குறள் இது. கருமணியிற் பாவாய் நீ போதாயாம், வீழும் திருநுதற்கு இல்லை இடம். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராமசெல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாள் ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.